எஸ் மக்களே, சாட்டர்டே எபிசோட் முடிஞ்சது. நீங்கள் ப்ரொமோவில் பார்த்த நாலு ப்ரொமோவில் பார்த்ததுமே முதல் அஞ்சு நிமிஷத்தில் வந்துருச்சு. எப்படி அஞ்சே நிமிஷம் ப்ரொமோ ஃபயராக இருக்கும் போதே நினச்சேன் இது வந்து எபிசோட் வந்து சொதப்பலாக தான் இருக்கும் அப்படின்னு. எனக்கு எபிசோடில் வந்து அவர் பண்ண எதுவுமே தவறு இல்லை மக்களே. எபிசோடுக்குள்ள போகிறப்ப நான் கருத்தை சொல்லிடுறேன். அவர் பண்ண எதுவுமே தவறு இல்லை. எனக்கு ஒரே ஒரு இடம் தான் இடிக்குது. அது என்ன, பார்வதிக்கு மட்டும் ஒரு லீனியன்ஸ் அந்த வீட்டில். அது எதுக்கு பார்வதிக்கு மட்டும் அது கொடுக்கப்படுது? திவாகரை கூட எனக்கு வச்சு வாங்கினார், பார்வதிக்கு மட்டும் அந்த லீனியன்ஸ் எதுக்கு கொடுக்குறாரு? இப்போ அன்புக்கு அங்கே ரோஸ் பண்ணுறது முக்கியமாக, பார்வதி ரோஸ் பண்ணுறது முக்கியமாக? என்னோட கேள்வி இதுதான். நீங்கள் அன்புக்கு அங்கே ரோஸ் பண்ணுங்கள், நான் வேண்டான்னே சொல்ல. அவங்கள்ட்ட இண்டிவிஜுவல் பிளே கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது. இந்த டைமில் அவர் ரோஸ் பண்ணாமல் விட்டார்னா கண்டிப்பாக அது அன்பு கேங் ஆகிடும். ஏன்னா இப்போ அது அன்பு கேங்காக இருக்கான்றது கிட்டத்தட்ட ஃபார்ம் ஆகிட்டு வருது. ஏன்னா அந்த நாமினேஷனில் இது பண்ணுறது அதெல்லாம் பண்ணுறாங்க கொஞ்சம். சி அது அது எந்த அளவுக்கு தவறு அப்படிங்கிறதுக்குள்ளே எனக்கு பெருசாக உடன்பாடு இல்லை. என்னோட கருத்து வேறு மாதிரி இருக்குன்னு அதையும் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் இந்த கொஸ்டின், ஏன் பார்வதிக்கு மட்டும் கேள்விகள் கேட்கப்பட மாட்டேங்குது? ஒரு பாராட்டு தேவையா இல்லை ஒரு பாராட்டு தேவையான்னு கேட்குறேன் நான். ஒருத்தவங்களோட துணியை கொண்டு போய் கீழே போடுறது இது ஒரு ஆட்டிடியூட். ஒருத்தர் மேலே ஃபால்ஸ் அலிகேஷன் வச்சாங்க கமருதீன் மேலே, அது ஒரு ஆட்டிடியூட். அதுக்கப்புறம் ஏதோ அடி வாங்கி திருந்திருக்காங்க அவங்க, சும்மாலாம் திருந்தலை, ஏதோ அடி வாங்கி தான் சரியாயிருக்காங்க, அது ஒன்று. அதுக்கப்புறமா எந்த பிரச்சனை எடுத்தாலும் திவாகர் கூட போய் உட்காந்துக்கிட்டு புரணி பேசிக்கிட்டு எல்லாரும் தப்பு, தான் மட்டும்தான் சரி. இப்போ நான் என்ன கேட்குறேன், விஜய் சேதுபதி சார் சொல்கிறார் திவாகருக்கு, நீங்கள் மட்டும்தான் சரின்னு உங்ககிட்ட ஒன்று இருக்கு, உங்ககிட்ட ஒன்று இருக்குது அப்படின்னு. அது வந்து திவாகருக்கு மட்டும்தான் இருக்கா, பார்வதிக்கு இல்லையா? பார்வதியும் அப்படி தானே பண்ணுறாங்க. கத்துறீங்கன்றதை மட்டும் சொல்லிட்டு ஒரு பாராட்டு வேறு பாராட்டுறாரு, நீங்கள் கரெக்டாக பேசுறீங்க, உங்களுக்கு நீங்களே தான் எதிரி அப்படின்னு. அதில் அந்த அம்மா பண்ணுற ஃபேஸ் எக்ஸ்பிரஷன்ஸை சொல்லி காமிக்கிறாரு. மாற்றிக்கிறேன் சார், அந்த அம்மா அதையும் சிரிச்சுக்கிட்டே சொல்லுது. மற்ற எல்லாரையும் ரைடு விடுறீங்களா, சிரிக்காதீங்க சிரிக்காதீங்கன்னு கலையரசன் அவ்வளோ திட்டு, எஃப்ஜேவை அவ்வளோ திட்டு, சிரிக்காதீங்க பேசாதீங்கன்னு. பார்வதியை மட்டும் ஏன் சார் கொஞ்சுறீங்க? உங்களோட பெட்டு எஃப்ஜேவை கூட திட்டியாச்சு இன்னைக்கு. அந்த பார்வதிகிட்ட அவருக்கு அப்படி என்ன பயம்? இந்த பிக் பாஸ் பதிலாக பார்வதி பாஸ் பார்வதி பாஸ் நம்ம கிண்டல் பண்ணுறோம், அது உண்மையிலேயே அப்படி தான் நடக்குது. இவங்க பார்வதியை வின்னர் ஆக்கணுங்கிறத நோக்கி தான் இதை நகர்த்தி சொல்கிற மாதிரி இருக்குது. கடைசியில் நான் முதல்ல கனியை நோக்கி தான் கொண்டு போகிறாங்கன்னு நினச்சேன். பார்வதிக்கு இவ்வளோ லீனியன்ஸ் ஏன் கொடுக்குறீங்க? சப்போர்ட்டா இல்லை அப்படியே பேசி சீக்கிரம் வெளியில் போய்ட்டுன்னு நினைக்கிறீங்களா? ரெண்டில் எதுன்னு தெரில. ஆனால் பார்வதி அவர் கண்டிக்காமல் இருக்கிறது நம்மளுக்கு ஒரு மாதிரி இங்கே பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு எனக்கு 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 கன்னிசியாக ஃபீல் ஆச்சுங்க. இவங்களெல்லாம் இவ்வளோ திட்டு திட்டுறீங்க. அவரே சொல்கிறாரு அன்பாக இருக்கிறது தப்பு இல்லை, பட் அதை கொண்டு வந்து கேமில் காமிக்காதீங்க அப்படிங்கிறது கரெக்ட். சரி, அது கரெக்ட், அதை நான் ஒத்துக்கிறேங்க. ஆனால் அதுக்கு மட்டுமே ஒன்றரை மணி நேரத்தையும் கொடுத்துட்டு அந்த அம்மாவை பாராட்டினா அது இப்போ அது கூட இன்டர்வல்ல வந்து பேசின எல்லாரையும் கேட்குறாரு, பார்வதியை மட்டும் கேட்க மாட்டேங்கிறாரு. என்னமோ பார்வதி பயங்கர கரெக்டாக விளையாண்டுக்கிட்டு இருக்கிற மாதிரியும் இந்த அன்பு கேங் மட்டும்தான் தவறு பண்ணுற மாதிரியும் கேட்டால் பார்வதிக்கு தான் ஒரு ஆறின்ற ஃபீலே வந்துடும், நம்மளை எதிர்த்து அன்பு கேங் விளையாடுறாங்க அப்படின்னு. அவர் கத்துறோன்னு சொல்லும் போது கூட நான் சரி ஓகே லைனாக போவோம் சொல்லும் போது கூட இல்லை சொல்லிடுறேங்க, ஏன்னா எனக்கு மறந்துடும். கத்துறேன்னு சொல்லும் போது கூட பார்வதி என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க தானே நம்மளை கத்த வைக்கிறாங்க அப்படிங்கிறாங்க திவாகரோட சேர்ந்துக்கிட்டு. யாருங்க பார்வதி கத்த வச்சா? நான் தெரியாம தான் கேட்குறேன். அந்த அம்மாவுக்கு யாராச்சும் வேணுமா கத்த வைக்கிறதுக்கு? பா அப்படின்னு ஆரம்பித்தாலே அந்த அம்மா கத்த ஆரம்பிச்சிடும்.
எனக்கு என்னென்னா, பார்வதிக்கு எதுவுமே புரிய வைக்க மாட்டீங்களா? ஒரு கேள்வி வருதுன்னா அதுக்கு பார்வதி தான் பதில்னா பார்வதி தான் பதில்னு தான் சொல்ல முடியும். அப்படி பார்வதியை பதில் சொன்னாலே அந்த அம்மா கொயாமையா கொயாமையா கொயாமையான்னு கத்துது. அந்த அம்மாவுக்கு தெளிவாக எடுத்து சொல்ல மாட்டீங்களா? திவாகருக்கு அவ்வளோ சர்ஃப் போட்டு விளக்குறீங்க, ஏன் உங்களால் பார்வதிக்கு விளக்க முடியல? எனக்கு இன்னைக்கு ஃபுல்லாக இந்த கேள்வி குறைஞ்சிட்டு இருந்துச்சு. ஸ்டார்டிங்கில் நீங்கள் ப்ரொமோவில் பார்த்த அந்த ஒரே ஒரு வார்த்தை தான் கேட்டார் பார்வதி கிட்ட, வேற ஒன்றுமே கேட்கல. நீங்கள் புரிஞ்சுக்கோங்க பார்வதி அப்படின்னு உட்கார. அந்த அம்மா பெரிய அறிவாளி, அந்த அம்மாவே ஒரு முட்டாள், எதுக்கு என்ன பேசணும் தெரியாம லூஸ் மாதிரி பேசின்னு இருக்கும். அதை என்னமோ பெரிய அறிவாளி மாதிரி ப்ரோட்ரை பண்ணுறீங்க. என்ன என்ன ட்ரை பண்ணுறீங்க சேனல்லேருந்து? கருமம், எரிச்சலோட உச்சகட்டம். சரி, அப்படியே வரிசையாக போயிடுவோம் மக்களே. இந்த நீங்கள் ப்ரொமோவில் பார்த்ததே தான் வராரு மைக் எடுத்து. அந்த ஃப்ரைடே எபிசோடில் வந்து திவாகர் போய் எல்லாரும் சொல்கிறதும் பொய்ன்னு ஒரு உருட்டு உருட்டுனா அப்படி அவரை பற்றி தான் தெரியுமே, அவருக்கு மட்டும் தான் டேலண்ட் இருக்கிறவங்களுக்குலாம் ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு. இதில் உடனே பார்வதி அவங்க சாதிச்சதுன்னா எக்ஸாசரேட் பண்ணி சொல்கிறாங்களாம். இந்த அம்மாவுக்குள்ள சான்ஸ் கொடுத்து மீடியா வச்சு அது அப்படி தான் பேசும், வேறு ஒன்றும் பண்ண முடியாது. அப்புறம் அதுவும் கமருதீனும் ஒரு சமாதான உடன்படிக்கைக்கு போயிருச்சுங்க. ஏன்னா ரெண்டுமே எடுத்துகிட்டு வந்தது அக்லி கண்டென்ட்டு, அதனால் அதை நம்மளே மூடிடுவோம் அப்படின்னு ஒரு சமாதான உடன்படிக்கைக்கு போய் முடிச்சிருச்சுங்க. அது ஓகே. அப்புறம் இவர் அந்த மைக் எடுத்துகிட்டு வந்தார். நீங்கள் ப்ரொமோவில் பார்த்ததே தான். மைக்கை வச்சு சல சல சலன்னு கத்தி அந்த இடத்துல பார்வதி பேரை யூஸ் பண்ணதோட சரி. புதுசாக சொல்கிறதுக்கு எனக்கு ஒன்றுமே இல்லை மக்களே. உங்களுக்கு அது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா போய் ப்ரொமோ த்ரீயை பாருங்கள். அதில் சொன்னார் அவர் இவருக்கு பார்வதிக்கு இந்த மாதிரி அடுத்தவங்க பேசுறது கேட்கணும், நீங்கள் பேசுறது கேட்கணும்னு டிசைன் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னு. அவ்வளோதான் அவர் இன்றைக்கி மொத்த எபிசோடில் பார்வதி கிட்ட பேசினது. Such irritating episode seriously. அவ்வளோதாங்க, அது முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் திவாகரை எழுப்பி வச்சு இந்த மாதிரி தகுதி தராத மேட்டரும் அந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்லாட்லேயும் முடிஞ்சிருச்சு. அவ்வளோதான். அந்த தகுதி மீட்டர் தூக்கிட்டு வந்திருக்காரு, அதெல்லாம் நீங்கள் சொல்லக்கூடாதுன்னு ஒரு திருத்தினாரு, உட்கார வச்சிட்டாரு. அகைன் ரம்யா ரம்யாவை எதுக்கு அவ்வளோ நேரம் திட்டினாருன்னு எனக்கு தெரியல. ரம்யா அந்த நைட் ஒரு கண்டென்ட் கொடுத்துட்டு இருந்தாங்கல்ல, நான் வெளியில் யார் தெரியுமா எடுத்து தெரியுமான்ட்டு, அதெல்லாம் உள்ள எடுத்துட்டு வராதீங்க சாதாரணமாக கூட சொல்லியிருந்திருக்கலாம். ஆனால் பட்ட பார்வதி திவாகருக்கெல்லாம் சாதாரணமாக சொல்லிட்டு அந்த ரம்யா வேணும் ஊருக்கு இலட்சம் ஆண்டின்ற மாதிரி அந்த பொண்ணு தான் இழிச்சவாய் சொல்லி அதை வச்சு செஞ்சுக்கிட்டு இருந்தார் கொஞ்சம் நேரமாக. ரம்யா இழிச்சவாயின்னு அவர் செஞ்ச மாதிரி தாங்க எனக்கு இருந்துச்சு. திவாகருக்கோ பார்வதிக்கோ சொன்னால் கேட்கறதுக்கு ஆள் வருவாங்க, ரம்யாவுக்கு கேட்க ஆள் வர மாட்டாங்கல்ல. அதனால சம்பந்தம் இல்லாமல் ரம்யா பிடிச்சி திட்டிக்கிட்டு இருந்தார். ஒரு அரை மணி நேரம் திட்டி விட்டார். இதில் வந்து இன்டர்வெல்ல ரம்யா ஃபீல் ஆகி போய் உட்காந்துருக்கும் போது சபரியும் கனியும் வந்து ஆறுதல் சொல்கிறாங்க. ஃபீல் பண்ணாத விடு பார்த்துக்கலாம், கேமில் அப்ளை பண்ணுன்னு தான் சொன்னாங்க, கேமில் கேட்டுட்டு மாற்றிக்க ட்ரை பண்ணுன்னு கனி தெளிவாக தான் சொல்கிறாங்க. இவர் இன்டர்வல் முடிச்சுட்டு வந்து அதையும் கேட்குறாரு, யோசிக்காதன்னு சொன்னால் என்ன அர்த்தம் அப்படின்னு. அதாவது யோசிச்சு குழப்பிக்காத, வெக்ஸ் ஆகாதன்றதை தான் அவங்க சொன்னாங்க. பார்க்குற நம்மளுக்கே புரியுது. ஆனால் விஜய் சேதுபதி சில சமயம் லூஸாக மாறிடுவார். இன்றைக்கி அந்த லூசு மோடில் இருந்தார் போல் இருக்கு. எதையுமே புரிஞ்சுக்காம தான் சொல்கிறது மட்டும் தான் சொல்லணும்னு உளற மோடுக்கு போயிட்டாரு, உளர ஆரம்பிச்சிட்டாரு அந்த இடத்துல. எனக்கு அங்கே விஜய் சேதுபதி பேசுறது பிடிக்கவே இல்லை. அவங்க வந்து தப்பான அட்வைஸ்லாம் கொடுக்கல கனியும் சபரியும், ரைட். அதுக்கப்புறமா பார்வதி பேசுறது மட்டும் அவர் காதில் விழுகவே இல்லை. மற்ற எல்லாரும் பேசுறது விழுந்திருக்குது பாவம். ஆனால் பார்வதி போய் கமருதீன் காதில் கிஸ் கிசுன்ட்டு இருந்தாங்கல்ல, இவங்க தான் நம்மளை பேச வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னதெல்லாம் அவங்க காதில் விழுகலை. அண்ட் then இந்த அதுக்கப்புறம் நீங்கள் இப்படி சொல்லக்கூடாதுன்னு சொல்லி அவங்கள பிடிச்சி ஒரு உருட்டு உருட்டி திட்டி விட்டார். அப்புறம் இந்த இந்த மேட்டரை கேட்டார், என்னதான் ஆச்சு திவாகர் ரீல்ஸ் பண்ணுற மேட்டரில் அப்படின்னு. அப்புறம் திவாகருக்கு சொன்னார், நீங்கள் ரீல்ஸ் பண்ண வேணாம்னு நான் சொல்லலை, அதை மட்டுமே பண்ணிட்டு சுற்றாதீங்க.
அதே மாதிரி தப்பாக பேசக்கூடாது அப்படின்னாரு. உங்கள் நடிப்பு ஏதோ ஒன்று இருக்குன்னு தான் திவாகரை உள்ளே அனுப்பியிருக்காங்களா மக்களே? நல்லா கேட்டுக்கோங்க. விஜய் சேதுபதியை ஒத்துக்கிட்டாரு, திவாகர்கிட்ட டேலண்ட் இருக்குது, புரியுதா? நம்மளுக்கு நம்மளுக்கு அது நம்மளால் அதை நம்ப முடியலன்னா அது நம்மகிட்ட தான் பிரச்சனை, நம்ம கண்ணில் பிரச்சனை, நம்ம ரசனையில் பிரச்சனை. அவர்கிட்ட இருக்கிற டேலண்ட் வந்து விஜய் சேதுபதி சாருக்கு தெரியுது. அவர் விஜய் சேதுபதி சார் மாதிரி ஆடி காமிச்சாரு தெரியுமா, அந்த தப் தப்பு அடிச்சா தப்பாது அந்த சாங்லாம், அதெல்லாம் ரசிச்சிருப்பார் போல் இருக்குது விஜய் சேதுபதி. நமக்கு தாங்க அதை பார்த்தா ஆடா இருக்குது, அவருக்கே பிடிச்சிருக்குது, நம்மளுக்கு என்ன? அவரோட ஆக்டிங்கை தான் இவர் மார்க் பண்ணுறாரு. அவரோட அவரோட சீனியர்ஸ் கமல் சார், ரஜினி சார் இவங்களெல்லாம் தான் அவர் மார்க் பண்ணுறாரு. அவருக்கே அவரே டேலண்ட் இருக்குன்னு சொல்லிட்டாரு திவாகருக்கு. நமக்கு என்ன போச்சு சொல்லுங்க? நம்மளுக்கு ஒன்றும் இல்லை. நம்ம அவரை வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டு போயிடுவோம், நம்மளுக்கு பிடிக்கல. இனிமேல் நம்ம திட்டுறதுக்கு ஒன்றுமே இல்லை. திவாகரும் பார்வதி உலக உத்தமர்கள் விஜய் சர்டிஃபிகேட் கொடுத்த தரணும். அது இந்த மாதிரி நீங்கள் எஃப்ஜேவியும் கனியும் இப்படி சொன்னேன் அப்படின்னு திவாகர் சொன்னோடனே அப்படிலாம் சொல்லக்கூடாது, அது எப்படி அப்படி நீங்கள் சொல்லுவீங்க அப்படின்ற மாதிரி ஒரு இதுதான் உங்கள் தராதரமா அப்படின்னு திட்டினாரு. இந்த ஆள் ஏதோ பதில் சொன்னா அப்படி அதுக்கு அவர் சொல்லிட்டார், நான் உங்ககிட்ட வந்து எதனால இதை பண்ணீங்கன்னு கேட்கல. அப்படி கேட்டால் எல்லாரும் அந்த இடம் நல்லா இருந்துச்சு, எல்லாரும் ஒரு காரணம் சொல்லலாம், அதை கேட்கல, இது தவறுனா தவறு, அவ்வளோதான். ரொம்ப மைல்டான ரோஸ்ட்டுங்க, ரொம்ப ரொம்ப மைல்டான ரோஸ்ட். இன்றைக்கி அவர் டார்கெட் எடுத்துட்டு வந்தது இந்த கேங், அன்பு கேங்குன்னு நான் சொல்ல மாட்டேங்க. கனி, சபரி, எஃப்ஜே, ரம்யாவை திட்டுறது தான் இன்றைக்கி அவர் வந்தார். நான் அன்பு கேங்குன்னு சொல்ல மாட்டேன். நான் என்ன சொல்கிறேன், நான் மறுபடியும் சொல்கிறேன், தெளிவாக சொல்கிறேன், அன்பு கேங்குன்னு ஃபார்ம் ஆனது ஒரு நியாயத்துக்கு எதிராக ஃபார்ம் ஆனதுனால மட்டும்தான் அந்த அன்பு கேங்கை நம்ம திட்டினோம். அந்த இடத்துல ஆறு இல்லாமல் திவாகர் இருந்திருந்தாருன்னா அன்றைக்குமே நான் ரியோவுக்கு தான் சப்போர்ட் பண்ணியிருப்பேன். அர்ச்சனாவை விட்டுருங்க, அர்ச்சனா, ரியோ, நிஷா இவங்க எல்லாரும் தான் அந்த சோமு இவங்கெல்லாம் தான் அந்த அன்பு கேங்கில் இருந்தாங்க. சோமுலாம் ஒன்றுமே பண்ணல, சும்மா உட்காந்துட்டு இருந்தார் அந்த சீசனில். இவங்க கொஞ்சிக்கிட்டு இருந்ததெல்லாம் பார்க்க கொஞ்சம் ஆடாக இருந்தது. மோரோவர் அவங்க ஆரியை எதிர்த்தாங்க குரூப் ஃபார்ம் பண்ணி, அதாவது ஒரு நியாயமான பிளேயரை எதிர்த்தாங்க. அதனால தான் அவங்கள நம்ம வந்து சி அப்படின்னா கூட அந்த நியாயம் தாங்க ஜெயிச்சது, கேங்கா ஜெயிச்சது. நான் தெரியாமல் தான் கேட்குறேன், நியாயம் தானே ஜெயிச்சது. பார்வதியை கேட்க துப்பில்லாத நீங்கள் இந்த கேங்கை மட்டும் ஏன் கேட்குறீங்க? கேட்டால் எல்லாத்தையும் கேளுங்க. நீங்கள் கேங்கை கேட்டது ஃபுல்லாக கரெக்டுங்க, நான் ஒத்துக்கிறேன். இவங்க எல்லாரும் சேர்ந்து வீக்காகிறாங்க, பர்ஃபெக்ட் பாயிண்ட், ரொம்ப பர்ஃபெக்டான பாயிண்ட். ஒருத்தர் ஒருத்தர் சொன்னார் அவர், ஒருத்தர் ஒருத்தர் வீக்காக்கிக்கிறீங்க. இப்போ ரம்யா வந்து இவங்களை டிபெண்ட் பண்ணியிருக்காங்கன்னா ரம்யாவுக்கு தனியாக நிற்க தைரியம் இல்லைன்னு ஆயிடும், ரம்யாவுக்கு உலகத்தை ஃபேஸ் பண்ண தைரியம் இல்லைன்னு ஆயிடும், ரம்யா வீக்குன்னு ஆயிடும். அப்படி ஆகக்கூடாதுன்றது தான் அவர் சொல்ல வர்றது. எல்லாரும் எல்லாரையும் நாமினேட் பண்ணுங்க, கரெக்டாக பாயிண்ட் சொல்லுங்கள், கரெக்டாக விளையாடுங்க. உங்களுக்குள்ள நீங்கள் நாமினேட் பண்ணிக்காமல் ஒரு கேம் விளையாடாதீங்க, கேங்காக குரூப்பிசமாக ஃபார்ம் பண்ணி விளையாடாதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். பர்ஃபெக்ட், சூப்பர். நான் இவங்க இப்போ இவங்க எல்லாம் சூப்பராக ஆடுவாங்கன்னு நம்ம வச்சுப்போம், புரிஞ்சுக்கிறவங்களா இருந்தா. ஏன் பார்வதி சொல்ல மாட்டேங்கிறீங்க? பார்வதி விளையாடலையா குரூப்பிசம் கேமு? ஒரு வாரம் கமருதீன், ஒரு வாரம் திவாகர், அதை ஏன் சார் அட்ரஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க? இப்போ அடுத்த வாரம் கமருதீன் திவாகரை கழட்டி விட்டுருவாங்க, பார்க்குறீங்களா மக்களே? உங்களுக்கும் அதே தானே தோணுது, கண்டிப்பாக திவாகரை கழட்டி விட்டுருவாங்க அடுத்த வாரம். அவங்களோட செட்டு அடுத்த வாரம் கமருதீன் தானே, கமருதீன் பாராட்டு வாங்கிட்டு அப்படி நடுவில் கமருதீன் எனக்கு கோர்வையாக தெரியல மக்களே, நான் ஒரு ஃப்ளோவில் பார்த்துட்டு வந்தேன், நான் அப்படி எனக்கு வர்ற கோர்வையில் சொல்கிறேன். நடுவில் கமருதீனையும் வியானாவையும் எடுத்து பாராட்டினார். இதில் வியானாக்கு எக்ஸ்ட்ரா பாராட்டு வேறு, நீங்கள் நல்லா அனலைஸ் பண்ணியிருக்கீங்க, நல்லா விளையாடுறீங்கன்னு. கமருதீன்ட்டையும் உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் இல்லை உட்காருங்க அப்படின்ட்டாரு. கமருதீன் அப்புறம் கமருதீன் நல்லா விளையாடுவார்னு வியா ஆக்சுவலாக வியானா அந்த பாயிண்ட் தப்பாக தான் சொன்னாங்க. அவர் விஜய் சேதுபதி கேட்டது வந்து கமருதீன் வந்து கேட்குற கேள்வியை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு சம்மந்தம் எல்லாம் பதில் சொல்லுவார். அதை தான் விஜய் சேதுபதி சொல்லணும்னு நினச்சார் வியானா. பட் வியானா சொல்லலை. இருந்தாலும் நாங்கள் வியானாக்கு முட்டு கொடுக்குற மூடில் இருந்த காரணத்தினால வியானா சொன்னதை கரெக்டுன்ட்டார்.
ஸோ வியானாவுக்கு வந்து பாராட்டுகள். வியானா பார்வதியோட சேராமல் தனியாக விளையாண்டாங்கன்னா நம்ம பக்கத்துல இருந்தும் பாராட்டுகள். ஆனால் அவங்க வந்து அந்த டாக்ஸிக் கேங்கில் இருக்கிற மாதிரி தான் எனக்கு இருக்குது. மக்களை, வீட்டில் ரெண்டு கேங் இருக்குதான். அன்பு கேங் ஒன்று, டாக்ஸிக் கேங் ஒன்று. அன்பு கேங் டாக்ஸிக் கேங்க்கு எதிராக தான் இருக்குது. அண்ட் அவங்களுக்குள்ள அவங்க விளையாண்டுக்கிறது எனக்கு இந்த கேள்வி ஒன்று வந்துட்டே இருக்கு மக்களே. சீசன் த்ரீல இப்படி தான் இருந்தாங்க. சி அவங்களுக்குள்ள ஆர்கானிக்காக ஒரு பாசம் ஃபார்ம் ஆச்சு இருந்தாங்க. பட் எனக்கு இந்த ரம்யா சபரி எஃப்ஜே பார்க்கும்போது ரொம்ப ஆடாக இருக்குது, அது பிடிக்க மாட்டேங்குது, பார்க்க நல்லா இல்லை. ரம்யா இங்கே பேம்பர் பண்ணிகிட்டே உட்காந்துட்டு இருக்கிறது வந்து ரம்யா விஷயத்தில் நல்லா இல்லை. நான் அதுக்கு போவே இல்லை. ரம்யா விஷயத்தில் நல்லாவே இல்லை, அது நானும் ஒத்துக்கிறேன். பட் கனி சபரி எஃப்ஜே சப்போர்ட் பண்ணிக்கிறதுல எனக்கு ஒன்றும் இதில் என்ன இருக்குது, ஜஸ்ட் ஒருத்தர் ஒருத்தர் சப்போர்ட் பண்ணிக்கிறாங்க. பட் அதுவுமே வேண்டான்னா வேண்டாம் தான், கரெக்டு தான், தவறு இல்லை. அவங்களுக்குள்ள ஒரு இயல்பாக ஒரு பாண்டு ஃபார்ம் ஆகுது, அது வந்து அடுத்தவங்க கேமை பாதிக்கக்கூடாது அப்படிங்கிறது விஜய் சேதுபதி சார் சொன்னால் கரெக்ட், நான் ஒத்துக்கிறேன். ஆனால் அதை சொல்கிற துப்பு பார்வதி கிடையாது அப்படிங்கிறது மட்டும்தான் என்னோட பாயிண்ட். அவங்க சொல்லக்கூடாது. ஏன்னா அவங்க இண்டிவிஜுவல் கேமோ டீசெண்டான கேமோ நியாயமான கேமோ விளையாடல. அவங்களுக்கு ஒரு நாமினேஷன் ஃப்ரீ ஃப்ரீ பாஸ் வேணுங்கிறதுக்காக திவாகரோட சேர்ந்துட்டு அவங்க பண்ணது குரூப்பிசம் இல்லையா? அதை அவங்க நேர்மையாக விளையாண்டுருக்கலாமே. நேர்மையாக விளையாடுறவங்களுக்கு என்னைக்காச்சும் ஒரு நாள் நீங்கள் பார்த்துருக்கீங்களா, ஃபோர்த்து சீசனில் ஆரி வந்து எனக்கு நாமினேஷன் வேண்டான்னு சொல்லி பதினோரு வாரமாக என்னமோ வந்தாருங்க மனுஷன், ஜெயிச்சு ஜெயிச்சு வந்தார், தைரியமாக ஃபேஸ் பண்ணார். இந்த அம்மாவுக்கு அந்த தைரியம் இல்லையே, இவங்க தான் குரூப்பில் இல்லைல்ல. நியாயமாக பண்ணியிருக்கலாமே, கியூசியை நியாயமாக எடுத்துகிட்டு போய் நியாயமான அவங்களுக்கு கொடுத்துருந்துருக்கலாமே. எதுக்கு ஒரு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வேணும்னு அவ்வளோ ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க? இங்கே எந்த வகையில் பார்வதி இவங்களையும் தனிச்சு க கரெக்டாகி போகிறாங்க அப்படிங்கிறது எனக்கு புரியல. அவங்க அன்றைக்கி கண்ணிக்கிட்ட எதிர்த்து எதிர்த்து அந்த ட்ரெஸ்ஸை தூக்கி போட்டு அதை பொய் சொல்லி உருட்டிகிட்டே இருந்தாங்களே, அது கரெக்டுங்களா? ஃபர்ஸ்ட் டேல ஒரு கேப்டன் ஒருத்தர் வந்து என்னவோ பண்ண சொல்கிறாரு, திமிரு எடுத்துவே பண்ண மாட்டேன்னு நாங்கள் பெருசாக காரணமே இல்லை, கைவலி கால்வலி என்ன காரணம் இருந்தால் பரவாயில்ல, திமிரா நான் அந்த இதில் சேர மாட்டேன் அப்படின்னு நின்னாங்க, அது பரவாயில்லைங்களா? அது கரெக்டுங்களா? நீ என்ன யார் என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன், எல்லாரையும் மரியாதை இல்லாமல் பேசுறது, கமருதீன் மேட்டரில் தூக்கி அடிச்சுட்டு போய் உட்காந்து ஒரு ஃபேக் ஒப்பாரி ஒன்று வச்சது, எப்போ பாரு போய் திவாகரோட உட்காந்துக்கிட்டு எல்லாத்தையும் குறை சொல்கிறது, எல்லாரையும் மார்க் பண்ணுறது, இதெல்லாம் பரவாயில்லையா? எல்லாரோடையும் சேர்ந்துட்டு ஆமாண்ணே ஆமான்னு நொன்னு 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 கத்திட்டே கிடக்கிறதெல்லாம் ஓகேவா? இவங்க பண்ணலையா குரூப்பிசம்? இவங்க ஏன் லென்த்தியாக சொன்னதில்ல, திவாகரை சொல்லலை, சொல்லியிருக்கணும் இல்லையா? ஏன் சொல்லலை? இவங்க அவங்களுக்கு வேண்டப்பட்டவங்கள தானே சொன்னாங்க. ஒரு வாரம் சுபிக்ஷாட்ட அவ்வளோ சண்டை போட்டாங்க, அடுத்த வாரம் போய் ஒட்டிக்கிட்டாங்களே, அது குரூப்பிசம் இல்லையா? விக்ரமை பற்றி தேவையில்லாமல் தப்பாக பேசிட்டே இருக்காங்களே பின்னாடி, அது குரூப்பிசம் இல்லையா? எனக்கு புரியலைங்க, எனக்கு சத்தியமாக புரியல. துஷாரையும் அரோராவையும் அட்டன் பண்ணாரு, நீங்கள் ரெண்டு பேரும் வீட்டில் ஆடியன்ஸாக தான் இருக்கீங்க உட்காருங்கன்ட்டாரு. பர்ஃபெக்ட் பர்ஃபெக்ட். கலை பேசுகிற கெட்ட வார்த்தைகளை அட்ரஸ் பண்ணார், பேசக்கூடாதுன்னு சொல்லி ஒரு வார்னிங் கொடுத்தாரு, அதுவும் பர்ஃபெக்ட், பேச வேண்டாம். அன்பு கேங்குன்னு சொல்லி இவங்க சொல்லப்படுற கேங்கில் இருக்கிற எல்லாரையும் திட்டாரு, அது அவங்களுக்கு தேவையான ரோஸ்ட், நான் ஒத்துக்கிறேன். ஏன்னா அவங்க எல்லாருமே பொட்டன்ஷியல் பிளேயர்ஸ். இவங்க சொல்லப்படுற அன்பு கேங்குன்னு சொல்லப்படுற இருக்கிற நாலு பேருமே என்னையை பொறுத்த வரைக்கும் potential players. So potential players வெளியில் வரணும், ஒரு கேங்கில் போய் மாட்டிக்க கூடாது, இண்டிவிஜுவலாக ப்ளே பண்ணணும். இதுக்குள்ள நான் கனியை சொல்ல மாட்டேன், நான் எஃப்ஜே சொல்ல மாட்டேன், நான் ரம்யா சொல்ல மாட்டேன்னு போகக்கூடாது. கரெக்ட், ரொம்ப ரொம்ப தேவையான ரோஸ்ட். அவங்க புரிஞ்சுக்கிட்டு விளையாட்டாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
கண்டிப்பாக நல்லாயிருக்கும். மறுபடியும் கேங் சேரக்கூடாது, அதுக்கு தான் இவ்வளோ ரோஸ்ட். அதெல்லாம் நம்மளுக்கு புரியுது, எனக்கு புரியாமலாம் இல்லை. வேர் is Parvathi roast? என்னோட கேள்வி ஒரே ஒரு கேள்வி அதுதான். இந்த கேங்கை ரோஸ்ட் பண்ணது ஓகே, கண்டிப்பாக ஓகே. ஏன்னா அவங்க முழிச்சுக்கணும். இவ்வளோ ரோஸ்ட் பண்ணாதான் அவங்களுக்கு புரியும். ஒரு வார்த்தையில் சொன்னால் புரியாது. I can understand, கண்டிப்பாக எனக்கு புரியுது. திவாகருக்கும் தேவையான ரோஸ்ட் விழுந்தது. பிரவீன் கிட்டையும் வினோத் கிட்டையும் சொன்னார், பின்னாடி இருந்து மார்க்லாம் பண்ணாதீங்க, தவறு, பண்ணக்கூடாது. அதுக்கு வினோத் முட்டு கொடுக்க வந்தார், அதெல்லாம் பண்ணக்கூடாது, மார்க்கிங் பண்ணக்கூடாது, தவறுன்னு திருப்பி சொன்னார். அதுவுமே ஸ்ட்ராங்காக சொன்ன மாதிரி எனக்கு தெரியல. சொல்லியிருக்கணும்ல. வினோத், கமருதீன், பிரவீன் மூணு பேர் எழுதி வச்சு பண்ணாதீங்க இதை, இனிமே அவர்கிட்ட போய் பண்ணக்கூடாது, அவர் என்னத்தையோ பண்ணிட்டு போறாரு சொல்லணுமா இல்லையா? சொல்லலை. அடுத்து ஸ்ட்ராங்காக சொல்ல, சுமாராக சொன்னார். அடுத்து இந்த சட்ட கலெக்டர் மேட்டரில் பிரவீன் வந்து பிக் பாஸ் கூப்பிட்டா கூட நீங்கள் போக மாட்டீங்களா, அதுக்கு திவாகருக்கு ஒரு டோஸ் விட்டார், அது நல்லா இருந்தது. பார்வதியை டச்சே பண்ணலைங்க. நான் ஏன் திருப்பி திருப்பி இவ்வளோ சொல்கிறேன்னா, அந்த அம்மா பண்ண கூத்து அப்படி ஒரு வாரமாக. நீங்கள் முடிஞ்சால் திருப்பி எபிசோட் எடுத்து போய் பாருங்கள், உங்களால் டாலரேட் பண்ண முடியுதான்னு பாருங்கள். இதில் இருக்கிற எந்த எபிசோடுமே நம்ம திருப்பி பார்க்கணும்னு நம்மளுக்கு தோணாமல் இருக்கிறதுக்கு காரணம், ஒரு செகண்ட் டைம் பார்க்கலாமா இந்த எபிசோட, இந்த கிளிப்ஸ் நல்லா இருக்கா அப்படின்னு நம்ம எதையுமே திரும்பி பார்க்க விரும்பாததுக்கு காரணம் ஒரு மணி நேரம் ஃபுல்லாக பார்வதி கத்துறது மட்டும்தான் இருக்குது. அதுவும் நியாயம் இல்லாத விஷயங்களுக்காக கத்துறாங்க. கனி ஃப்ரீ பாஸ் வாங்கிட்டாங்க, குரூப்பிசமில் கொடுத்தாங்க, சரி எல்லாமே கரெக்ட். நீங்கள் வெளியில் போய் என் அவங்க முன்னாடி என்ன பண்ணீங்க, பின்னாடி என்ன பண்ணீங்க? அவங்க முன்னாடி வாழ்த்துக்கள்கா வாழ்த்துக்கள்கான்னு சிரிச்சுக்கிட்டே சொல்லிட்டு பின்னாடி போய் அசிங்க அசிங்கமாக நீங்கள் பேசலையா? ஆ அதே மாதிரி இந்த விக்ரம்க்கு மனநல சரியில்லைன்னா ஏதோ இன்னைக்கு பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னு சொன்னாங்க, இதெல்லாம் ரொம்ப சரியா? சுபிக்ஷாவை சனியன்னு திட்டினாங்களே, இப்போ இவர் தகுதி இல்லைன்னு சொன்ன வார்த்தைக்கு இவ்வளோ நேரம் ரோஸ் பண்ண விஜய் விஜய் சேதுபதிக்கு அது காதிலே விழுகலையா? இவங்க சனியன் அது இதுன்னு எல்லாரையும் திட்டுறதெல்லாம் காதில் விழுகலையா? ஏன் ஏன் இந்த லீனியன்ஸ்? என்னுடைய கேள்வி அது மட்டும்தான். ஏன் பார்வதிக்கு இந்த லீனியன்ஸ் கொடுக்கப்படுது? இந்த வாரத்தோட டார்கெட் திவாகர்னு வச்சுக்கிட்டாங்க, திவாகரை மட்டும் அடிச்சிட்டாங்க. அது போக அந்த கேங் இன்னொரு ஒரு கேங் டார்கெட் அவங்கள அடித்தது எனக்கு, இவங்களை அடித்ததெல்லாம் எனக்கு ரொம்ப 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 சரிங்க. ஆனால் இன்னொரு ஒரு மணி நேரம் எபிசோடு இருந்திருக்கணும், அடுத்தவங்களுக்கு தேவையான ரோஸ்ட்டும் கொடுத்துருந்துருக்கணும். ஆனால் அது வரலை. சேனல் ஃபேவர் பண்ணுறீங்களா, என்ன ட்ரை பண்ணுறீங்க? நாளைக்கு வைல்டு இன்னைக்கு கலையரசன் எலிமினேட் ஆகிட்டார், வெளியில் வந்தார், ஏதோ ஒரு ஸ்பீச் கொடுத்தாரு. அவர் போகும்போது வினோத், பார்வதி, கனி, எனக்கு அந்த இடத்துல தாங்க கனி மேலே ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட்டே வந்தது. அவங்க சி அவங்க அவங்க வாழ்ந்த சூழ்நிலை அவங்க அடுத்தவங்களை அரவணைச்சு தான் பழகியிருக்காங்க, எதிர்த்து பழகலை. அப்போ அவங்க அதை ரிசீவ் பண்ணிவிட்டு எதிர்க்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அரவணைக்கிற மாதிரி கூட்டம் ஒன்று பக்கத்தில் வரும்போது அவதான் இவங்க இருக்காங்களே அப்படின்னு அவங்க அது கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளே போய் உட்காந்துக்கிறாங்க, அவ்வளோதான். அவங்க பர்பஸ்ஃபுல்லாக கேங் ஃபார்ம் பண்ணி எதுவும் பண்ணணுங்கிறது கனியோட நோக்கமாக எனக்கு தெரியலை. சபரிக்கு இருக்கலாம், எஃப்ஜேக்கு இருக்கலாம், ரம்யா கண்டிப்பாக இருக்குது. சபரி எஃப்ஜே கூட விட்டுறலாம், ரம்யாவுக்கு கண்டிப்பாக இருக்குது. நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்கிறேன், ரம்யாவுக்கு இருக்குது.
ஆனால் கனிக்கு அப்படி இருக்கிற மாதிரி தெரியல. கனிக்கு ஒரு கம்ஃபர்ட் ஜோன், நம்ம வீட்டில் எப்படி நம்ம உறவுகளோடு இருந்தோமோ அந்த மாதிரி ஒரு கம்ஃபர்ட் ஜோன் தேவைப்படுது. இந்த ஷோ அதுக்கானது இல்லைன்னு கனிக்கு வேறு வகையில் புரிய வச்சுருந்துருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எடுத்து சொல்லியிருந்தா அவங்க புரிஞ்சிருப்பாங்க. நீங்கள் எதிர்பார்க்கறதுக்கான ஷோ இது இல்லைங்க, இது இப்படி விளையாடக்கூடாது அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தா அவங்க புரிஞ்சிருப்பாங்க. எஃப்ஜே கூட இண்டிவிஜுவல் பிளேயர் தாங்க. சபரி கிட்ட கேட்டார் விஜய் சேதுபதி சார், எழுந்து போரியப்பா நியாயம் கேட்குறேன்னு எல்லாருக்கும் தானே கேட்கணும் அப்படின்னு கேட்டார். பர்ஃபெக்ட் கொஸ்டின் சார். ஆனால் இதே கொஸ்டின் ஏன் சார் நீங்கள் பார்வதி கேட்கல? பார்வதி என்ன சார் நியாயத்தை நியாயமாக கேட்குறாங்க? அவங்க இப்போ பாரு ஒன்று ஸ்க்ரீன் ஃபேஸ் எடுத்துக்கிறாங்க, எந்த இடத்துலையும் நியாயமே பேசுறதில்ல. நியாயமாக பேசணும் அர்த்தம் பேசணும் ஏன் சார் அவங்களுக்கு நீங்கள் சொல்லவே இல்லை? சபரிக்கு மட்டும் ஏன் சார் சொல்கிறீங்க? எல்லாருக்கும் சொல்லுங்கள் சார். சொன்னால் என்ன சார் பாரபட்சம் இது? அவர் மாடுலேஷன்லேயே தான் வருது. ஏன் இந்த பாரபட்சம்? என்னத்தை சார் சொல்கிறது உங்கள் ஷோவை இன்றைக்கி நான்? ஒரே ஒரு சாராரை மட்டும் திட்டிட்டு போகிறது என்ன சார் ஷோ? தெரியலை. நாளைக்கு என்ன வரும்னு தெரியல. நான் இன்னைக்கு கொஞ்சம் டிசப்பாயிண்டட் தான். மேபி அந்த அந்த நாலு பேருக்கு அது அன்பு கேங் அன்பு கேங்னு சொல்லி பிராண்ட் பண்ணிட்டு அதுக்கு எதிராக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கலாம். அவங்க டோஸ் வாங்கினது எனக்கும் சந்தோஷம் தான். ஏன்னா அவங்க பிரிஞ்சு போய் ஒழுங்காக விளையாடணும்னு நானும் ஆசைப்பட்றேன், அதனால சந்தோஷம். பட் ஓகே, வேறு ஒன்றும் இல்லை. கலையரசன் போயாச்சு. நாளைக்கு வைல்ட் கார்டு என்ட்ரிஸ் வராங்க. ஷோ வேறு மாதிரி வாரும் மாறும்னு நம்புவோம். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு. நிறைய விஷயங்கள் மிஸ்ஸிங்க, சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. நிறைய பேரை காப்பாற்றுற மாதிரி இருந்தது. சி கேமுக்கெலாம் விக்கல்ஸ் பயங்கரமாக ஸ்ட்ராட்டஜி போட்டார். அவரால் தான் அந்த ஃபுட் எடுத்துகிட்டு வந்தாங்க. எதுவுமே அது பாராட்ட வேண்டிய எதுவுமே இன்றைக்கி பாராட்டவே இல்லை. ஒன்லி அந்த கேங்கை ரோஸ்ட் பண்ணுறது மட்டும்தான், கேங்கி திவாகரி ரோஸ்ட் பண்ணுறது மட்டும்தான் இதுன்னு கையில் ஸ்கிரிப்டை வாங்கிட்டு வந்துட்டார் போல் இருக்கு. வேறு ஒன்றும் பார்த்த மாதிரியும் தெரியல. இந்த ஒரு ஸ்கிரிப்டை மட்டும் தான் பார்த்துருக்காரு அவர். தேவையில்லாத Ramya Ghosh fine, that's very very சுமாரான ஒரு எபிசோடுங்க என்னை பொறுத்த வரைக்கும். ஓகே, நம்ம நாளைக்கு மீட் பண்ணலாம். சண்டே எபிசோடில் வரேன். நாளைக்கு வைல்ட் கார்டு என்ட்ரிஸோடு வருவாங்க. ஸோ நாளைக்கு கொஞ்சம் பெருசாக போகும் ஷோ, பார்க்கலாம். Thank you so much. பதினெட்டு நிமிஷம் எடுத்து வச்சிருந்தேன், பதினேழு நிமிஷத்தில் முடிஞ்சிருச்சு. Thank you.